இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால எல்லார் வீட்லயுமே கறி மீன் முட்டைன்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்தா எங்க பசங்கெல்லாம் என்கிட்ட வந்து ப்ரோ எங்களுக்கும் எதனா செஞ்சு கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவா. சரி வாங்கடா உங்களுக்கு பிரியாணி கிண்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தேவையான பொருளை பூரா எடுத்துன்னு கிளம்பிட்டேன். முதல்ல குண்டாவை அடுப்புல வச்சு எண்ணெயை ஊற்றி பட்டை லவங்க வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்க வதக்குன்னு வதக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கறி இது எல்லாத்தையும் போட்டு திரும்பவும் வதக்க வதக்குன்னு வதக்க ஆரம்பிச்சேன். கறி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, தனி மிளகாய் தூள், கேசரி பவுடர் இது எல்லாத்தையும் போட்டு திரும்பவும் நாலு கிண்டு கிண்டிட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊத்திட்டேன். அதுல கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா ஒலை கொதிச்சதுக்கு அப்புறம் வச்சிருந்த அரிசியை எடுத்து அதுல போட்டு ஒரு தட்டை போட்டு மூடிட்டோம் மேல. சரி பிரியாணி ரெடி ஆகிறதுக்குள்ள வெங்காய பச்சடி செஞ்சிடலாமேன்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் போட்டு தயிரை ஊத்தி உப்பையும் போட்டு நல்லா கையால கிண்டி கிண்டுன்னு கிண்டி வச்சுட்டேன். நானும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தாக்கா பிரியாணியை தம் போட்டு வச்சுக்கிறானுவோ எங்க பசங்க. இந்த பிரியாணி குண்டாவை பார்த்த உடனே எனக்கு எங்க பசங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி பிரியாணி எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு நானும் திறந்து பார்த்த பாருங்க, அட்டகாசமா இருந்துச்சு பிரியாணி. அதுக்கப்புறம் வழக்கம் போல எங்க பசங்களும் வாயாலைய போட்டு வச்சிருந்தானுவோ ரெடியா. நானும் பிரியாணி எடுத்து ரைனா போட ஆரம்பிச்சிட்டேன். உடனே எங்க பசங்களாம் என்ன ப்ரோ பிரியாணியோட வாசனையே ஆளை தூக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவா. டேய் உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்டா, தக்காளி சோற பிரியாணின்னு சொல்லிட்டு கொடுத்தா கூட சாப்பிடுற ஆளு நீங்க, இப்போ உங்களுக்கு பிரியாணியே கிடைச்சிருக்குது சும்மாவா விடுவீங்கன்னு சொல்லிட்டு நானும் வெங்காய பச்சடியை எடுத்து பிரியாணிக்கு சென்டர்ல வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது மாதிரி பிரியாணியையும் வெங்காய பச்சடியும் வாயாலையில வச்சு பாக்குறதுக்கு சூப்பரா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பிரியாணியில இருந்து முதல்ல ஒரு கறி பீஸை எடுத்து நான் தான் சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையாலுமே சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் எங்க பசங்களும் போட்டி போட்டுன்னு பிரியாணியை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிடுறது பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கடையில காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுற பிரியாணியை விட ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட்டாக்கா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. நீங்க யாரெல்லாம் இது மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பிரியாணி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு இதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதனாலதான் ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பிரியாணியை செஞ்சு நாங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம்.